Golden affirmation. இந்த கோல்டன் அஃபர்மேஷனை டெய்லி நீங்கள் கேட்கறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் உங்களோட character day by day formation ஆகி உங்களோட பெட்டர் வேர்சனை, ஒரு பெஸ்ட் வேர்சனை உங்களால் லைஃப் லாங் உருவாக்க முடியும். நான் அன்பானவள். நான் அறிவானவள். நான் பணிவானவள். நான் அழகானவள். நான் ஆரோக்கியமானவள். நான் திறமை மிக்கவள். நான் வெற்றி பெறுபவள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நான் அனைத்து விதமான தெய்வீக பரிசுகளையும் பெற்றிருப்பவள். நான் அனைவரிடமும் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்பவள். நான் சரியானதை சிந்திப்பவள். நான் நல்லதையே செய்பவள். நான் தைரியமிக்கவள். நான் தூய்மையானவள். நான் வாழ்க்கையை நோக்கிய நேர்மையான அணுகுமுறை உடையவள். நான் நேர்மறை எண்ணம் மிகுந்தவள். நான் அனைவரையும் அனைத்தையும் புரிந்து கொள்பவள். நான் அனைவருக்கும் உதவுபவள். நான் எதையும் எளிதில் முடிப்பவள். நான் நன்றாக படிப்பவள். நான் சுறுசுறுப்பானவள். நான் அனைவரையும் அனைத்து சூழலையும் ஏற்றுக்கொள்பவள். நான் அன்பாக மற்றும் அமைதியாக பேசுபவள். நான் எனது பெற்றோர், ஆசிரியர், உறவினர் மற்றும் பெரியவர்களிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்பவள். நான் திறமை மிக்கவள். நான் எனது கடமையை முறையாக முடிப்பவள். நான் அனைவருடனும் ஒரே தொனியில் பேசுபவள். நான் உரையாடலில் நிதானத்தை கையாள்பவள். நான் ஆனந்தமானவள். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். நான் அன்பானவள். நான் அறிவானவள். நான் பணிவானவள். நான் அழகானவள். நான் ஆரோக்கியமானவள். நான் திறமை மிக்கவள். நான் வெற்றி பெறுபவள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நான் அனைத்து விதமான தெய்வீக பரிசுகளையும் பெற்றிருப்பவள். நான் அனைவரிடமும் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்பவள். நான் சரியானதை சிந்திப்பவள். நான் நல்லதையே செய்பவள். நான் தைரியமிக்கவள். நான் தூய்மையானவள். நான் வாழ்க்கையை நோக்கிய நேர்மையான அணுகுமுறை உடையவள். நான் நேர்மறை எண்ணம் மிகுந்தவள். நான் அனைவரையும் அனைத்தையும் புரிந்து கொள்பவள். நான் அனைவருக்கும் உதவுபவள். நான் எதையும் எளிதில் முடிப்பவள். நான் நன்றாக படிப்பவள். நான் சுறுசுறுப்பானவள். நான் அனைவரையும் அனைத்து சூழலையும் ஏற்றுக்கொள்பவள். நான் அன்பாக மற்றும் அமைதியாக பேசுபவள். நான் எனது பெற்றோர், ஆசிரியர், உறவினர் மற்றும் பெரியவர்களிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்பவள். நான் திறமை மிக்கவள்.
நான் எனது கடமையை முறையாக முடிப்பவள். நான் அனைவருடனும் ஒரே தொனியில் பேசுபவள். நான் உரையாடலில் நிதானத்தை கையாள்பவள். நான் ஆனந்தமானவள். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். நான் அன்பானவள். நான் அறிவானவள். நான் பணிவானவள். நான் அழகானவள். நான் ஆரோக்கியமானவள். நான் திறமை மிக்கவள். நான் வெற்றி பெறுபவள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நான் அனைத்து விதமான தெய்வீக பரிசுகளையும் பெற்றிருப்பவள். நான் அனைவரிடமும் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்பவள். நான் சரியானதை சிந்திப்பவள். நான் நல்லதையே செய்பவள். நான் தைரியமிக்கவள். நான் தூய்மையானவள். நான் வாழ்க்கையை நோக்கிய நேர்மையான அணுகுமுறை உடையவள். நான் நேர்மறை எண்ணம் மிகுந்தவள். நான் அனைவரையும் அனைத்தையும் புரிந்து கொள்பவள். நான் அனைவருக்கும் உதவுபவள். நான் எதையும் எளிதில் முடிப்பவள். நான் நன்றாக படிப்பவள். நான் சுறுசுறுப்பானவள். நான் அனைவரையும் அனைத்து சூழலையும் ஏற்றுக்கொள்பவள். நான் அன்பாக மற்றும் அமைதியாக பேசுபவள். நான் எனது பெற்றோர், ஆசிரியர், உறவினர் மற்றும் பெரியவர்களிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்பவள். நான் திறமை மிக்கவள். நான் எனது கடமையை முறையாக முடிப்பவள். நான் அனைவருடனும் ஒரே தொனியில் பேசுபவள். நான் உரையாடலில் நிதானத்தை கையாள்பவள். நான் ஆனந்தமானவள். நான் ஆனந்தமாக இருக்கிறேன்.